அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரக்காத்துஹு. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவா தூங்குறதுக்கு முன்னாடி இதை நம்ம ஓதுறது மூலயமா நமக்கு எவ்வித அற்புதத்தை வல்ல ரஹ்மான் கிடைக்க வைக்கிறான் அப்படிங்கிறத பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஅது ظஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வ ரஹபத்தன் இலைக்க லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக்க. அல்லாஹும்ம ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்சல்த வ நபியிக அல்லதி அர்சல்த. அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஅது லுஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வ ரஹபத்தன் இலைக்க லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக்க. அல்லாஹும்ம ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்சல்த வ நபியிக அல்லதி அர்சல்த. இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு சென்றதுக்கு அப்புறம் நம்ம வழக்கமாக ஓதக்கூடிய அத்தனை துவாக்களையும் ஓதியதுக்கு பிறகு இதை ஓதிட்டு இதுக்கப்புறம் எந்த வித பேச்சிலையும் ஈடுபடாமல் உறங்க சென்றோம் அப்படின்னா இதற்கான பலன் என்னென்னா, அன்று இரவே மரணித்தா ஈமானோட மரணித்த ஒரு ரிவார்டை, ஒரு நற்பலனை வல்ல ரஹ்மான் நமக்கு தரான். அதனால் ஒவ்வொரு இரவும் தினம் தினம் ஓதக்கூடிய அனைத்து சுண்ணாக்களான துவாக்களையும் ஓதி முடிச்சுட்டு இந்த துவாவை மறக்காமல் ஓதுங்க. அல்லாஹும்ம அஸ்லம்து
வஜ்ஹி இலைக்க
வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஅது லுஹ்ரி இலைக்க ரஹ்பத்தன் வ ரகுபத்தன் இலைக்க லா மல்ஜஅ வ லா மன்ஜா மின்க இல்லா இலைக்க ஆமன்து பி கிதாபிக அல்லதி அன்சல்த வ நபீக அல்லதி அர்சல்த. இந்த துவாக்களை தினம் தினம் ஓதுறத வழமையாக்கிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.